நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவருடன் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்றா 9ஆம் அதிகாரம். கர்த்தருடைய பிள்ளைகள் திருமண காரியங்களில் அவர்கள் அந்நியரோடு பிணைக்கப்படக்கூடாது என்பது கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. அப்படி பிணைக்கப்பட்டால் அது அவர்களுடைய வாழ்க்கையை மிகவும் பாதிக்கும், மிகவும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளாகும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியில் திருமணம் செய்யும் பொழுது நாம இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் யாருக்கு திருமணம் செய்வது என்றாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் தன்னை போல நம்மை போல கர்த்தருடைய பிள்ளைகளை திருமணம் செய்து கொள்வதே சமாதான வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். அதுவே மிக சரியானதாக இருக்கும். மற்றவர்களை திருமணம் செய்யும் பொழுது, அந்நியரை திருமணம் செய்யும் பொழுது அவர்களுடைய பாவங்களின் நிமித்தம், விக்கிரகாராதனை போன்ற பாவங்களின் நிமித்தம் அந்த குடும்பத்தில் சமாதானம் இருக்காது. பல வருடங்கள் ஆனாலும் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற குடும்பங்கள் இன்றும் உண்டு. அதை நாம் புரிந்து கொண்டு திருமண காரியங்கள் கர்த்தருக்கேற்ற வழியில் கர்த்தருடைய பிள்ளைகளோடு கர்த்தருடைய பிள்ளைகள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த முறைப்படி செய்யும் பொழுது அவர்கள் சமாதானத்துடன் இருப்பார்கள் என்பதும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த காரியத்தை குறித்து இந்த வேத பகுதியில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை குறித்து காண்போம். எஸ்றா, வேத பாரகனாகிய எஸ்றா பாபிலோனிலிருந்து இஸ்ரவேலர்களோடு காணிக்கைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு, ராஜா கொடுத்த பொன் பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இஸ்ரவேலரோடு எருசலேமுக்கு வந்து அங்கு கர்த்தருக்கென்று பலி செலுத்தி கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள், ஆலயம் கட்டும்படியாக. இப்படி அந்த பொறுப்பாளர்களிடம் கொடுத்த பின்பு பலிகளை செலுத்துகிறார்கள். அதெல்லாம் முடிந்த பின்பு எஸ்ராவின் இடத்தில் அந்த பிரபுக்கள், இஸ்ரவேலின் பிரபுக்கள் புறப்பட்டு வருகிறார்கள், வந்து பேசுகிறார்கள், சில காரியங்களை சொல்லுகிறார்கள். அதாவது இஸ்ரவேலின் ஜனங்களும் பிரபுக்களும் தலைவர்களும் எல்லோருமே அவர்கள் அந்நியரோடு கலந்திருக்கிறார்கள், அந்நிய பெண்களை திருமணம் செய்திருக்கிறார்கள். அந்நிய பெண்கள் இந்த இஸ்ரவேலரோடு குடும்பத்தில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிருக்கிற பெண்கள் அந்நியரிடத்தில் போயிருக்கிறார்கள். அதாவது பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் அந்நியரோடு கலந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த அந்நியர்கள் என்பவர்கள் மோவாபியர், அம்மோனியர், எபூசியர், எமோரியர் போன்ற பல இனத்து மக்களோடு, அந்நிய ஆராதனை செய்கிறவர்களோடு இவர்கள் கலந்திருக்கிறார்கள். இவர்களுடைய பிள்ளைகளையும் அவர்களிடத்தில் பெண் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. இதை கேட்டதும் எஸ்றா மிகவும் துக்கப்பட்டு தன் முடிகளை பிய்த்து கொண்டு அவர் மிகவும் வேதனைப்பட்டு தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு துக்கப்பட்டு அந்திப்பலி நடக்கும் நேரம் வரைக்கும், அன்று முழுவதும் மாலை வரைக்கும் அப்படியே துக்கப்பட்டு உட்கார்ந்திருக்கிறார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு மகா கொடுமையான பாவமாய் இது இருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசிக்க போகும்போது கர்த்தர் அவர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். என்னவென்றால், நீங்கள் அந்நியர்களோடு கலக்கக்கூடாது. அவர்கள் தேசமெங்கும் அக்கிரமத்தையும் பாவத்தையும் நிரப்பி வைத்திருக்கிறார்கள். எங்கும் அவர்களுடைய அருவருப்புகளால் தேசம் நிரம்பி இருக்கிறது. நீங்கள் அவர்களிடத்தில் போய் நீங்கள் குடியிருக்கும் பொழுது அவர்களோடு பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருக்கக்கூடாது. உங்கள் பெண்களை அந்நியருக்கு கொடுக்காமலும் அவர்கள் பெண்களை நீங்கள் எடுக்காமலும் நீங்கள் தனித்திருக்க வேண்டும். அவர்கள் அக்கிரம சிந்தைக்காரர்கள். அவர்கள் உங்களோடு கலந்தால் அவர்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கெடுப்பார்கள், அந்நிய வழிபாட்டிற்கு இழுப்பார்கள். அதனால் அப்படி செய்யாதிருங்கள். அப்படி செய்யாமல் இருந்தால் அந்த தேசம் எப்பொழுதும் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். உங்கள் சந்ததியினர் அந்த தேசத்தை ஆண்டு கொண்டு சமாதானமாய் பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்திரித்து சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்வார்கள். நீங்கள் அந்த காரியத்தை மட்டும் செய்யாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். ஆனால் இஸ்ரவேலர்களோ கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை. கர்த்தர் சொன்ன கற்பனைகளையும் கட்டளைகளையும் விட்டு வழி விலகி போனார்கள். கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை மறந்தார்கள். கர்த்தர் அந்நியர்களோடு உறவாடினார்கள். அப்படி என்றால், அதாவது அவர்களோடு பேசி இருக்கலாம், ஆனால் பழகி அவர்களோடு மிகவும் அன்பு கூர்ந்து என் பெண்ணை உனக்கு கொடுக்கிறேன், உன் பெண்ணை எனக்கு எடுக்கிறேன் என் குடும்பத்திற்கு என்று சொல்லிக்கொண்டு பாவம் செய்தார்கள். அதனால் இவர்கள் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இவர்களுடைய பரிசுத்தமான சந்ததி வித்து அந்த மனிதர்களோடு கலந்து விட்டது. அந்நியர்களோடு இந்த பெண்கள், இஸ்ரவேலின் ஸ்திரீகள் அந்நியருடைய வீட்டிற்கு சென்று அங்கு வாழ்ந்ததினால் இவர்களுடைய பரிசுத்தம், கர்த்தர் தந்த பரிசுத்தம் அந்நியரோடு கலந்து விட்டது. பரிசுத்தமான குழந்தைகள் அந்நியருக்கும் பிறக்கும். இப்படியாக நடந்தது.
இப்படி நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தீர்கள் என்று எஸ்றா புரிந்து கொண்டு தம் ஜனங்களின் நிமித்தமும் பிரபுக்களின் நிமித்தமும் தலைவர்களின் நிமித்தமும் துக்கப்படுகிறார். அதாவது பிரபுக்களும் தலைவர்களுமே இதற்கு முன்னோடியாய் இருக்கிறார்கள். இவர்களே அதிகமாய் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியத்தை குறித்து எஸ்றா மிகவும் வேதனைப்பட்டு அந்திப்பலி நேரம் வரைக்கும் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அதன் பின்பாக எழுந்திருந்து கர்த்தருடைய சமூகத்தில் இரு கரங்களையும் விரித்து, கர்த்தாவே எங்கள் மேல் கிருபையாயிரும், நீர் தந்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாங்கள் மீறி போனோம். கானானுக்குள் பிரவேசிக்கும் பொழுது நீர் தந்த கட்டளைகளையும் அந்நியரோடு கலக்காதே என்று சொன்ன வார்த்தையும் நாங்கள் மீறினோம். ஆனாலும் கர்த்தாவே, நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் நீர் எங்களை தண்டித்தீர், அந்நியருக்கு எங்களை ஒப்பு கொடுத்தீர். பாபிலோனில் போய் அந்நியருக்கு அடிமைகளாய் இருந்தோம். எங்கள் குற்றத்தின் நிமித்தமே நீர் இப்படி செய்தீர். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாகவும் எங்கள் குற்றங்கள் வான பரியந்தமும் எட்டியது. நாங்கள் தவறு செய்தோம், நாங்கள் பாவம் செய்தோம். அது நிமித்தமே நீர் எங்களை அந்நியருக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்தீர். நாங்கள் மிகவும் அவர்களிடம் துன்பப்பட்டோம். நீர் தந்த சுதந்திரமான தேசத்தை விட்டு நாங்கள் துரத்தப்பட்டோம். அந்நியர்களுக்கு அடிமையாக சிறைப்பட்டு போனோம். இப்படிப்பட்ட நிலை வருவதற்கு நாங்களே காரணம், நாங்கள் செய்த பாவமே காரணம் என்று அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் அழுது ஜெபித்தார். எஸ்றா இப்படி துக்கப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்து அங்கிருந்த ஜனங்கள் அதிகமாய் தேவாலயத்திற்கு முன்பாக, அதாவது அங்கு பலிபீடம் மட்டுமே இருந்தது, அந்த இடத்தில் எல்லோரும் கூடி வந்தார்கள். திரளான ஜனங்கள் அங்கு வந்து சேர்ந்தார்கள். எஸ்றா இப்படியாக துக்கப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தார். கர்த்தர் இஸ்ரவேலை கானானுக்குள் பிரவேசிக்க போகும்போது அந்நியர்களோடு நீங்கள் பெண் கொண்டு பெண் கொடுக்க கூடாது என்று சொன்னார். அது மட்டுமல்லாமல் அந்நியர்களின் சமாதானத்தை நாடாதே என்று சொல்லியிருந்தார். இந்த காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அந்நியர்களின் சமாதானத்தை நாம் நாடக்கூடாது. அந்நியரின் சமாதானத்தை நாம் நாடக்கூடாது. கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அந்நியர்கள் சமாதானமாய் இருந்தால், துன்மார்க்கர் சமாதானமாய் இருந்தால் அவர்கள் நம்மையும் துன்புறுத்துவார்கள். அவர்களுக்கு சமாதானம் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை பாதுகாக்க போனால் அது நமக்கு தீமையாக முடியும். அதனால் அதை புரிந்து கொண்டு அந்நியரோடு சமாதான உடன்படிக்கைக்கு செல்லக்கூடாது. அவர்கள் விரும்புகிற காரியத்தை செய்வதற்கு நாம் நம் வாழ்க்கையை இடம் கொடுக்க கூடாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக எஸ்றா துக்கப்பட்டு அழுது கொண்டிருந்தார். கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் வைத்தார். அந்நியரோடு நாம் சமாதானமாய் இருக்கக்கூடாது. அந்நியரோடு உடன்படிக்கை செய்யக்கூடாது. அவர்களோடு சேரக்கூடாது, பழகக்கூடாது, அவர்களோடு உறவாடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் ஒருவருக்கொருவர் உதவி செய்தும் பழகியும் வாழலாம். கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லாதவர்களிடத்தில் உறவாடக்கூடாது. பேசலாம், ஆனால் உறவாடக்கூடாது. அதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். அவர்களுடைய வழிகளில் நாம் செல்லக்கூடாது. அவர்களுடைய சமாதானத்தை விரும்பக்கூடாது. அவர்களுக்கு நன்மை செய்ய நாம் போகக்கூடாது. அது நமக்கு ஆபத்தாய் முடியும். அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். வேதத்தை முழுமையாய் ஆராய்ந்து அறிந்து நாம் வாழும்போது குழப்பம் இல்லாமல் தெளிவான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். எல்லா சூழ்நிலைகளிலேயும் நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு போதித்திருக்கிறார். அந்நியர்களோடு பகைமையும் பாராட்ட தேவையில்லை. அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது. நாம் கர்த்தருக்கு பயந்து நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. நம்மால் ஆன வரைக்கும் அவர்கள் மனம் திரும்புவதற்கு நம்மாலான உதவிகளை செய்யலாமே தவிர மற்றபடி உலக காரியங்களில் நாம் ஒன்று சேர்ந்திருக்க கூடாது. முக்கியமாக அப்படிப்பட்டவர்களோடு திருமணம் செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கட்டளைகளை எல்லாம் அவர் கானானுக்குள் பிரவேசிக்க போகும்போது ஜனங்களுக்கு சொல்லியிருந்தார். அதையெல்லாம் இவர்கள் மீறியதினால் இப்படிப்பட்ட துன்பத்துக்கும் துயரத்திற்கும் ஆளானார்கள். இதையெல்லாம் எஸ்றா கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து ஜெபித்தார். கர்த்தரிடத்தில் இரக்கத்திற்காக கிருபைக்காக மன்றாடினார். ஆனாலும் எஸ்றா என்ன சொன்னார் என்றால், இப்படியெல்லாம் நாங்கள் செய்திருந்தும் நீர் எங்களை இப்படி அந்நியரிடத்தில் ஒப்பு கொடுத்திருந்தும் எங்களை முற்றிலும் அழித்து போடாமல் எங்களுக்கென்று ஒரு குச்சியை இந்த எருசலேமில் வைத்திருந்தீர். கர்த்தாவே, எங்களுக்கென்று ஒரு இடத்தை எங்களில் எல்லோரையும் அழித்து போடாமல் எங்களை மீட்டு கொண்டு எங்களை கொஞ்ச பேரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீர், உமக்கு நன்றி என்று எஸ்றா கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து பேசுகிறார். இப்படி ஜெபித்து எஸ்றா மிகவும் தன்னை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் மன்றாடி கொண்டிருந்தார். நம்முடைய உறவினர்கள் அவர்கள் இன்னும் அந்நியராக அந்நிய ஆராதனை செய்கிறவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் செய்கிற திருவிழாக்கள், விருந்துகள் போன்ற காரியங்களில் அவர்கள் நம் உறவினர்கள் என்பதினால் அவர்கள் நம்மை அழைப்பார்கள், அன்பாக தான் அழைக்கிறார்கள். நாமும் அவர்களிடத்தில் அன்பு கூற வேண்டியவர்களே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய திருவிழாக்களிலோ அல்லது அவர்களுடைய விருந்துகளிலோ நாம் சேர்ந்து புசிக்க கூடாது.
அவர்கள் நம் பெற்றோர்களாக, நம் பிள்ளைகளாக, நம் சகோதர சகோதரிகளாக, நம் உறவினர்களாக இருந்தாலும், நெருங்கின உறவினர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் அந்நியர்களே. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பிரித்து பார்க்க நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்நியர்களோடு நாம் சேர்ந்து பழகினால், அவர்களோடு நாம் விருந்து கலந்து கொண்டால், அவர்களுக்கு நம்மாலான எல்லா உதவிகளையும் செய்யலாம். அதில் தவறில்லை. கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்பதே முதல் காரியம். மற்றபடி நாம் எந்த தியாகத்தையும் செய்யலாம், அவர்களுக்கு உதவி செய்யலாம், அது வேறு. அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குமானால் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து அந்நியர்களுடைய, அந்நிய ஆராதனை செய்கிறவர்களுடைய விருந்துகளிலும் அவர்களுடைய திருவிழாக்களிலும் நாம் பங்கு பெறாமலும் அவர்களோடு கலந்து கொள்ளாமலும் இருக்கலாம். இப்படி செய்யும் பொழுது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் சமாதானமாய் இருக்கும். ஒருவேளை நாம் அப்படி செய்தால், அவர்கள் நம் உறவினர்களுக்காக என்று நாம் அவர்களோடு ஈடுபட்டால், பழகினால், அவர்களோடு பண்டிகைகள் திருவிழாக்களில் கலந்து கொண்டால் நமக்கு தொடர்ந்து துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும், பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் எதனால் என்று நமக்கு தெரியாது. ஐயோ, நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டேனே, நான் ரட்சிக்கப்பட்டேனே, ஆனாலும் எனக்கு துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறதே என்று புலம்பிக் கொண்டிருப்போம். ஆனால் அதற்கு காரணம் நாமே. நாமே நம்முடைய கஷ்டங்களை விலை கொடுத்து வாங்குகிறோம். நமக்கு வேதனைகளை விலை கொடுத்து நாமே வாங்கிக் கொள்கிறோம் என்பதே பொருள். இதை புரிந்து கொண்டு நடப்போம். கர்த்தருக்கு பிரியமாய் நாம் எப்பொழுதும் நடக்க தொடங்கினால் மனிதர்களின் உறவை காட்டிலும் கர்த்தருடைய உறவு நமக்கு முக்கியம். அவரை முதலிடமாக வைக்க வேண்டும். அவருக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நாம் செய்யக்கூடாது. நம் உறவினர்கள் நம்மை விட்டு போனாலும் போகட்டும், அதனால் தவறில்லை. அவர்கள் நம்மை அக்னி கடலுக்கு காப்பாற்ற முடியாது. கர்த்தரே நம்மை காப்பாற்றுவார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். பிரதிபலன் பாராமல் உதவி செய்யலாம். கர்த்தருக்கு பிரியமாய் மட்டும் வாழ முயற்சி செய்வோம். மனிதர்களை பிரியப்படுத்த நினைத்தால் சவுலையாவை போல நம் அபிஷேகத்தை இழக்க நேரிடும். தொடர்ந்து நம் குடும்பங்களில் துன்பம் வருவதற்கும் வேதனைகள் வருவதற்கும் காரணமாய் அமைந்துவிடும். அதற்கு நாமே காரணமாகி விடுவோம். அந்நியரோடு கலக்காமல் நம் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் போது துன்பம் நம்மை நெருங்காது, எந்த தீங்கும் நமக்கு வராது. சமாதானம் நிரம்பி இருக்கும் நம் வாழ்க்கையில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.